தமிழகத்துல திரும்ப அமலாக்கத்துறை சாட்டையை சுழட்ட ஆரம்பிச்சிட்டாங்க போலயே. ஆமாங்க, இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்ப நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். அமலாக்கத்துறை இன்னைக்கு தமிழக காவல்துறைக்கும் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கும் கடிதம் வந்து எழுதியிருக்காங்க. இதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அமைச்சர் kn நேரு அவர்கள் அவரோட துறையில டெண்டர் கொடுக்கும்போது நிறைய லஞ்சம் வாங்கியிருக்காரு. கிட்டத்தட்ட இவர் 1020 கோடி வரைக்கும் லஞ்சம் வந்து வாங்கியிருக்காரு. இவர் லஞ்சம் வாங்கியிருக்காரு அப்படின்றதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே எங்க கிட்ட இருக்கு. ஃபோன் கால்ஸ் உட்பட எல்லா டைரக்ட் எவிடன்ஸையுமே நாங்க வந்து வச்சிருக்கோம். அதனால இவர் மேல நீங்க கூடிய சீக்கிரத்துல வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும், அப்பதான் இந்த கேஸை நாங்க எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை இந்த மாதிரி கடிதம் எழுதியிருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயம் தான் தமிழக அரசியல்ல மிகப்பெரிய பரபரப்பை கிளப்பிருக்கு. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொன்ன உடனே ஒரு சில பேர் கேட்கலாம், இதுக்கு ஏன்பா அமலாக்கத்துறை இந்த மாதிரி தமிழக காவல்துறைக்கு கடிதம்லாம் எழுதிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தான் பவர் இருக்குல்ல, அவங்க தான் எவிடன்ஸ் வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு கிளீனா சொல்றாங்க. அப்ப எவிடன்ஸ் வச்சிருந்தாங்க அப்படின்னா டைரக்டா இந்த கேஸை அமலாக்கத்துறை கையில எடுக்கலாமே, டைரக்டா kn நேரு அவர்களை விசாரிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கேட்கலாம். ஆனா அமலாக்கத்துறையினால யார் மேல அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்களோ அவங்க மேல எஃப்ஐஆர் பதியாம டைரக்டா அந்த கேஸை எடுக்கவே முடியாதுங்க. இதுக்கு முன்னாடே வந்து பாத்தீங்கன்னா kn நேரு அவர்கள் மேல அமலாக்கத்துறை ஒரு பெரிய குற்றச்சாட்டை வந்து வச்சிருந்தாங்க. அதாவது வேலை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு 888 கோடி வந்து லஞ்சம் வாங்கியிருந்தாருன்னு சொல்லி ஆல்ரெடி இவர் மேல ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறமும் தமிழக காவல்துறை வந்து kn நேரு அவர்கள் மேல எஃப்ஐஆர் பதியவே இல்லை. இப்ப ரெண்டாவது முறையா இந்த கேஸ்ல 1020 கோடி லஞ்சம் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ரெண்டாவது முறையா அமலாக்கத்துறை வந்து கடிதம் எழுதியிருக்காங்க. அதனால இந்த ஒரு கேஸை அமலாக்கத்துறை வந்து கையில எடுக்கணும் அப்படின்னா kn நேரு அவர்கள் மேல தமிழக காவல்துறை எஃப்ஐஆர் வந்து பதியணும். எஃப்ஐஆர் பதிவு பண்ணா மட்டும்தான் அமலாக்கத்துறையினால இந்த ஒரு கேஸை எடுத்து kn நேரு அவர்களை தொடர்ந்து விசாரிக்க முடியும். அதனாலதான் இந்த மாதிரி அமலாக்கத்துறை வந்து தமிழக காவல்துறைக்கு கடிதம் வந்து எழுதியிருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துல அண்ணாமலை அவர்களும் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாருங்க, அமைச்சர் kn நேரு அவர்கள் மேல ஃபர்ஸ்ட் 888 கோடி வந்து மோசடி பண்ணாருன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப பாருங்க, இவர் வந்து 1020 கோடி லஞ்சம் வாங்கிட்டாருன்னு சொல்லி இப்ப இவரை பத்தி அமலாக்கத்துறை கடிதம் எழுதியிருக்காங்க. ஆனா இன்னும் வந்து இவர் மேல ஒரு எஃப்ஐஆர் கூட பதிவு பண்ணாம இருக்காங்க. அதனால மாண்புமிகு முதல்வர்கிட்ட நான் சொல்றது என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு நீங்க உங்களோட காவல்துறைக்கு வந்து கொஞ்சம் வேகமா ஃபோர்ஸ் போட்டு அவர் மேல எஃப்ஐஆரை வந்து பதிவு சொல்லுங்க, அப்பதான் இந்த கேஸை வந்து அமலாக்கத்துறை கையில எடுக்க முடியும் அப்படின்னு அண்ணாமலை அவர்களும் இது மாதிரி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. ஆனா உண்மையிலே kn நேரு அவர்கள் மேல எஃப்ஐஆர் பதிஞ்சுட்டாங்க அப்படின்னா இந்த ஒரு கேஸ் அமலாக்கத்துறை எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயம் தமிழக அரசியல்ல பெரிய பரபரப்பா மாறிடுங்க. ஏன்னா ஆல்ரெடி செந்தில் பாலாஜி அவர்களோட கேஸ்ல அமலாக்கத்துறை எவ்வளோ விஷயங்களை வந்து பண்ணாங்கன்னு தெரியும், தமிழக அரசுக்கு எந்த அளவுக்கு நெருக்கடியை வந்து ஏற்படுத்தினாங்கன்னு தெரியும். இப்படி இருக்கும்போது திரும்ப kn நேரு அவர்களோட கேஸையும் அமலாக்கத்துறை கையில எடுத்துட்டாங்க அப்படின்னா இது வந்து தமிழக அரசியல்ல பெரிய பரபரப்பு வந்து கிளப்பிரும். அடுத்து எலெக்ஷனுக்கு வேற கொஞ்ச நாள் தான் வந்து இருக்கு. அதனால இந்த ஒரு விஷயம் எல்லாத்தையுமே கருத்துல கொண்டு kn Nehru அவர்கள் மேல வந்து எஃப்ஐஆரை பதிவு பண்றாங்களா, இல்ல அவர் மேல எஃப்ஐஆரை பதிவு பண்ணாம வேணும்னே டிலே பண்ணிட்டே போக போறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தாங்க வந்து தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.